அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் 10, குடும்ப அமைப்பின் அவசியம் என்ற இதே தலைப்பில் முதல் பாகத்தை ஒன்பதாவது பாகத்தில் ஒன்பதாவது பாகம் பை 1, அதில் குடும்ப அமைப்பின் அவசியத்தை பற்றி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கோம். இது 10/2, அதோடைய மேலதிக விளக்கங்கள் தொடர்ச்சி. 10/2 குடும்ப அமைப்பின் அவசியம். இந்த குடும்ப அமைப்பை உடைத்து தனியாக மனிதனால் ஒரு காலமும் வாழவே முடியாது என்பதை மனித சமூகம் ஒத்துக்கொண்டாக வேண்டும். எந்த மாதிரியான சிந்தனையில் நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட சிந்தனையில் நீங்கள் பிறர் பிரச்சனை அணுகினாலும், உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எப்படி நீங்கள் ஜீரணித்தாலும் சரி, குடும்ப அமைப்பை உடைத்து தனியாக மனிதனால் ஒருபோதும் வாழவே முடியாது. அதில் தெள்ள தெளிவாக நீங்கள் இருக்கணும். அதை உறுதியாக நீங்கள் நம்ப வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தை கூறி குடும்ப அமைப்பை மனிதன் உடைக்க முடியாது என்பதையும் முழுமையாக நாம் நம்ப வேண்டும். குடும்ப அமைப்பை உடைப்பதற்கு எந்த ஒரு காரணமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் இறைவன் கூறுகிறான், அவனே உங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அவனே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். இந்த உலகத்தில் எங்கே வாழ்ந்தாலும் சரி, எந்த மொழி பேசினாலும் சரி, அனைவரையும் படைத்த இறைவன் கூறுகிறான், அவனே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். உங்களுக்கு தங்குமிடமும் ஒப்படைக்கப்படும் இடமும் உள்ளது. புரிந்து கொள்ளும் சமுதாயத்திற்கு சான்றுகளை விளக்கியுள்ளோம்.
இதை சரியாக புரிந்து கொள்ளும் சமுதாயத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு நாம் அத்தாட்சிகளை, சான்றுகளை விலைக்கு கூறியுள்ளோம் என்று 6வது அத்தியாயம் 89வது வசனத்தில் அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவன் கூறுகிறான். மேலும் உங்களை ஒரே ஒருவரிலிருந்து அவன் படைத்தான். யார் அந்த ஒரே ஒருவர்? அவர்தான் இறைவனால் முதல் முதல் படைக்கப்பட்ட ஆதம். உங்களை ஒரே ஒருவரிலிருந்து அவன் படைத்தான். பின்னர் அவரிலிருந்து, அதாவது ஆதமிடமிருந்து அவரது ஜோடியை படைத்தான். முதல்ல ஒரு மனிதரைத்தான் படைத்தான், ஆணை படைத்தான். அவரிலிருந்து அவருக்கான ஜோடியை படைத்தான் என்பதை நீங்கள் 39 அத்தியாயம் 6வது வசனத்தில் பார்க்கலாம் திருமறை குர்ஆனில். அதே போல ஆதமை படைத்துவிட்டு எல்லா விதமான இன்பங்களையும் கொடுத்து சொர்க்கத்திலோ அல்லது தோட்டத்திலோ தங்க சொல்லும் போது கூட ஆதமை மட்டும் தனியாக தங்க சொல்லவில்லை, அவரது துணையுடன் தான் தங்க சொன்னான். இதை நீங்க பைபிள்லையும் கிறிஸ்தவர்கள் இந்த செய்தியை ஒத்துக்கொள்வார்கள். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் நஞ்சம் பாக்கி உண்மையான செய்திகள் இருக்கின்றன. ஆதமை படைத்துவிட்டு எல்லா விதமான இன்பங்களையும் கொடுத்து சொர்க்கத்திலோ அல்லது தோட்டத்திலோ அவரை தங்க சொல்லும் போது கூட ஆதத்தை மட்டும் தனியாக அந்த சொர்க்கத்திலே தங்க சொல்லவில்லை, அவரது துணையுடன் தான் தங்க சொன்னான். இதுல என்ன விளங்குது உங்களுக்கு? ஆதமை ஒரு மனிதனை படைத்து, ஆம்பளையை படைச்சிட்டு அவரிலிருந்து ஒரு பெண்ணையும் படைத்து ரெண்டு பேரும் தங்களுடைய குடும்ப அமைப்பை, குடும்ப வாழ்க்கையை துவங்குவதற்காக ஒரு சொர்க்க சோலையிலே தங்க குடியமர்த்தினான். அப்படி குடியமர்த்தும் போது அவரை மட்டும், ஒரு ஆணை மட்டும் தனியாக அமர்த்தவில்லை, அவருடைய ஜோடியும் அவரோடு படைத்து விட்டு தான் இருவரையும் தான் அமர்த்துகிறான். ஏன்? அதுதான் இறைவன் மனிதனை படைத்த நோக்கம். அவர்கள் இருவரும் ஒன்று கூடி ஒருவரை ஒருவரை ஈர்க்கும் விதமாக இறைவன் படைத்திருப்பதனால் அவர்கள் இருவரும் ஒன்று கூடி அதன் மூலம் சந்ததிகள் பெருக வேண்டும் என்பது இறைவனுடைய நீதி. இதை மறுத்து மனித குலம் சிந்திக்க இயலாது. அப்படி சிந்திக்கக்கூடியவர்கள் மனிதராக இருக்க முடியாது. ஏனென்றால் அதில் தங்க வைப்பதற்கு முன்னாலேயே ஆதமுடைய ஜோடியை படைத்து விட்டான் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும்.
ஆதமே, நீயும் உன் மனைவியும் இந்த சொர்க்கத்தில் குடியிருங்கள், நீங்கள் இருவரும் விரும்பியவாறெல்லாம் தாராளமாக இதில் உண்ணுங்கள், ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். ஒரு மரத்தை சுட்டி காட்டி, அந்த சொர்க்கத்தில் அந்த சோலை வனத்தில் ஒரு மரத்தை சுட்டி காட்டி இதை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள், அப்படி நீங்கள் நெருங்கினால் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்தோராக ஆகிவிடுவீர்கள் என்றும் நாம் கூறினோம். யாரு? இறைவன் கூறினானா. இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் 35வது வசனம், ரெண்டாவது அத்தியாயம் 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே தோட்டத்திலோ அல்லது சுவர்க்கத்திலோ, ஏன்னா அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது, சொர்க்கமா தோட்டமா அப்படிங்கிறதுல, அதனால தான் ரெண்டையும் சேர்த்து நான் குறிப்பிடுகிறேன். சுவர்க்கத்திலோ அல்லது தோட்டத்திலோ குடியமர்த்தும் போதே ஜோடியாகத்தான் அல்லாஹ் குடி அமர்த்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரை குடியமர்த்தும் போது? தெளிவாக கேளுங்க. ஆதமையும் அவருக்கு ஜோடியையும் படைத்து ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொர்க்கத்தில் குடியமர்த்தினான் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இறைவனின் நியதிக்கு மாற்றமாகத்தான் இவர்கள் இன்று மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் ஆதமை மட்டும் படைத்து அவர் தனக்கு ஒரு ஜோடி வேண்டும் என்கிற அளவுக்கு அவரை தனியாக ஏங்க வைத்து காக்க வைத்த பிறகு அவரது ஜோடியான ஹவ்வாவை இறைவன் படைக்கவில்லை, அவர் கேட்டு படைக்கவில்லை. உடனடியாக ஆதமை படைத்த உடனேயே அவருக்கு ஜோடியையும் படைத்து தான் இருவரையும் தான் சொர்க்கத்தில் குடியமர்த்துகிறான். அவர்களுடைய வாழ்க்கையை அங்கே துவங்க சொல்கிறான். ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் மத்தியில் பெரிய இடைவெளியை ஏற்படுத்தியதாக யாரும் எண்ணிக்கொள்ளக்கூடாது. அது உடனடியாக நடந்த காரியம். ஆதமை படைத்த உடனேயே அவருக்குரிய ஜோடியையும் உடனே படைத்து விட்டான் இறைவன் என்ற இந்த விளக்கத்தை மேற்சொன்ன வசனத்தில் தெல்ல தெளிவாக இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கும் பொழுது ஆண் பெண் என்கின்ற அடிப்படையில் படைத்திருப்பது தான் இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட நியதி என்பதை மனமாற ஏற்றுக்கொள்வீர்கள். அதில் உங்களுக்கு சந்தேகமே வர வாய்ப்பில்லை. கருத்து வேறுபாடும் வருவதற்கு எந்த வித சான்ஸும் இல்லை.
ஆகவே இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இயற்கை நியதிக்கு மாற்றமான உடல் உறவு, பாலியல் உறவுகளுக்கு இஸ்லாத்தில் அறவே எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எந்த காரணத்தை கொண்டும் ஆண் பெண் அல்லாத உறவு முறையை ஏற்றுக்கொள்ளவோ வலியுறுத்தவோ கூடாது. அந்த உரிமை மனிதனாகிய யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமீப காலமாக ஆண் ஆணையும் பெண் பெண்ணையும் மணமுடிக்கும் அவல நிலையை சரி காண்கின்ற கேடு கெட்ட நிலையை சமூகத்தில் பார்த்து வருகிறோம். பல நாடுகளில் இந்த அவல நிலை இஸ்லாத்தில் இருப்பதாகவும் இஸ்லாம் அதை அங்கீகரிப்பதாகவும் சிலர் காட்ட பார்க்கின்றார்கள். அவர்கள் முஸ்லிம்களின் பட்டியலில் வரமாட்டார்கள் என்பதையும் எச்சரிப்பதற்காகத்தான் கணவன் மனைவி, அதாவது ஆண் பெண் உறவுகளை இப்படி மிகவும் வலியுறுத்தி சொல்கிறோம் என்பதை தயவு செய்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்ளுங்கள். பிரமத அன்பர்களே, நண்பர்களே, விளங்கிக் கொள்ளுங்கள். அதே போல ஓரின செயற்கையில் ஈடுபடுவது குற்றம் இல்லை என்பதை போன்றும் இப்படியெல்லாம் இஸ்லாமிய குடும்பங்களிலும் இருக்கத்தான் செய்கிறது என்றும் மீடியாக்களிலும் பத்திரிகைகளிலும் முஸ்லீம்கள் என்று பெயர் வைத்து கொண்டவர்களில் சிலரை வைத்து தவறாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கேடுகெட்ட ஜென்மங்கள். அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் இதை சரி காண்பதினால் இஸ்லாமும் முஸ்லீம்களும் சரி காண்கிறார்கள் என்று தவறாக காட்டுவதற்காக சில கேடுகெட்ட முஸ்லீம்களை, பெயர் அளவில் இருக்கின்ற முஸ்லீம்களை இஸ்லாம் அறிந்து கொள்ளாமல், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாமல் வெறும் பெயரளவில் இருந்து கொண்டிருக்கின்ற முஸ்லீம்கள் சிலரை பிடித்து கொண்டு வந்து ஆசை வார்த்தைகளை காட்டி அறிமுகப்படுத்த பார்க்கிறார்கள். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தங்களை சரியாக புரிந்து கொண்ட எவரும் இது போன்ற ஒரு சிந்தனையை வரவே யாருக்கும் வராது. எனவே யாரெல்லாம் இப்படி சொல்கிறார்களோ அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதையும், எந்த காலத்திலும் ஆணும் பெண்ணும் தான் இஸ்லாத்திலும், ஆணும் பெண்ணும் தான் இல்லறத்திலும் குடும்ப உறவிலும் ஈடுபட வேண்டும் என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விளக்கம் உங்கள் முன்னால் வைக்கப்படுகிறது. தயவு செய்து சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள்.
மேலும் இது போன்ற ஓரின கலாச்சாரத்தை அழிப்பதற்காகவே இறைவன் ஒரு நபியை அனுப்பி வைத்து அவர்களை எச்சரித்து அந்த சமூகத்தை அழித்திருக்கிறான் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்பதிலிருந்தே அது மனித சமூக கட்டமைப்பையே நாசமாக்குகின்ற செயல், மிகப்பெரிய மாபாதக செயல் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு அதுபோன்ற எண்ணமுடையவர்களை சந்தித்து தெளிவாக மேற்சொன்ன வசனங்களை, ஆதாரங்களையும் அறிவுபூர்வமான வாதங்களையும், அதாவது இஸ்லாம் முன்னெடுத்து வைக்கின்ற அறிவுபூர்வமான வாதங்களை அவர்களுக்கு எடுத்து வைத்து அவர்களை சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு, கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அறியாமையால் ஏதோ சொல்ல நோக்கங்களுக்காக செயல்படுகின்ற இது போன்றவர்களை யாரும் அனுமதிக்கக்கூடாது. அவர்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் செய்யக்கூடாது. அவர்களும் நம்முடைய ஆதிபிதா ஆதம், ஹவ்வா ஆகிய அவர்களுடைய புதல்வர்கள் தான், பிள்ளைகள் தான், வழித்தோன்றல்கள் தான் என்பதை ஒவ்வொருவரும் விளங்கி இது போன்ற காரியங்களை, இது போன்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து போராடக்கூடியவர்களையும் சரி, அது போன்ற காரியங்களை யார் காண்கிறீர்களோ யாரும் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். முடிந்தவரை அவர்களை அதிலிருந்து பாதுகாத்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்ற நல்ல ஒரு எண்ணத்தோடு அதில் ஏற்படுகின்ற கஷ்ட நஷ்டங்களை சகித்து கொண்டு அதற்காக அல்லாஹ் மறுமையில் நமக்கு கூலி கொடுப்பான். எவ்வளவு பெரிய கேடுகெட்ட செயல் இது என்பதை இஸ்லாமியர்களாகிய நபிமார்களுடைய வரலாறுகளை அறிந்தவர்கள் உங்களுக்கு தெரியும். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகள் முதல் முதல்ல இந்த உலகத்தில் இந்த வேலையை தான் செய்தார்கள். எவ்வளவோ அவர்கள் மூலமாக எச்சரித்து பார்த்தான், இறுதியில் அவர்களை அழித்து நாசமாக்கி விட்டான் என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கைகளெல்லாம் அவர்களுடைய சிந்தனைக்கு கொண்டு சென்று அவர்களை அதுபோன்ற தீமையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது என்பதை பணிவோடு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.